Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் பாசிப்பருப்பு பொட்டுக்கடலையும் வச்சு ஒரு லட்டு எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். நான் 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வெறும் வாணலில் நல்லா லைட்டாக சூடு வர மாதிரி வறுக்கணும். லைட்டாக வாசம் வர மாதிரி வறுக்கணும். 100 கிராம் பாசிப்பருப்பு, 100 கிராம் பொட்டுக்கடலை ரெண்டையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடிச்சிட்டு 100 கிராம் பாசிப்பருப்பு 100 கிராம் பொட்டுக்கடலைக்கு 200 கிராம் சர்க்கரை, சீனி, அதோட 3 ஏலக்காயும் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். எல்லா மாவையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி திருப்பி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றிட்டு 100 கிராம் அளவு நெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த நெய்யை அதில் ஊற்றி நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டையாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டையாக நல்லா உருட்டணும். நெய்யை ஊற்றி ஒரு கரண்டியால் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு நெய் மட்டும்தான் ஊற்றணும், டால்டாலாம் ஊற்றக்கூடாது. நெய்யை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு 100 கிராம் சீனி, 100 கிராம் பாசிப்பருப்பு, 200 கிராம் சீனி, 100 கிராம் பாசிப்பருப்பு, 100 கிராம் பொட்டுக்கடலை, 100 கிராம் நெய் எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு பாசிப்பருப்பை வறுத்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா நைஸாக திரிச்சிட்டு சீனி 200 கிராம் சீனியை நல்லா பவுட்ராக திரிச்சிட்டு ஏலக்காயை போட்டு திரிச்சிட்டு 100 கிராம் நெய்யை சுட வச்சு உருண்டையாக நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு உருண்டையாக என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை தீபாவளி ஸ்பெஷல் பாசிப்பருப்பு பொட்டுக்கடலை லட்டு ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.